أشهد أن لا إله إلا الله.
இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னுக்கு வளமையாக நாங்கள் செய்கிற மாதிரி தான் உங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் கேட்போம். மிச்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் ரிப்ளை பண்ணணும். ஏண்டா அது பிறகு உங்களுக்கு பாதிப்பாக இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் நாங்கள் அல்லாஹ் தாலா நீதியானவன் அப்படித்தானே அப்படி நம்புகிறோம். அதில் எங்களுக்கு என்ன சரி குழப்பங்கள் இருக்குதா? குழப்பங்கள் இல்லை தானே? ஹை அப்படின்னு சொன்னால் நான் ஒன்று ரெண்டு கேள்விகள் கேட்பேன். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒரு இதுக்கு ரைட் ஹேண்டும் மற்றதுக்கு லெஃப்ட் ஹேண்டும் நீங்கள் காட்டணும் எல்லாரும் சேர்த்து. அப்போ தான் உங்களுக்கு விளங்குதாண்டு எனக்கு விளங்கிக் கொள்ளையும். ரைட், மார்க்கத்தை படிக்காத, இந்த இஸ்லாத்தை படிக்காத ஒரு நோமலான மனுஷன் அவர்கிட்ட சைட்லேருந்து நாங்கள் யோசிப்போம். அவருக்கா இல்லாட்டி ஒரு இஸ்லாத்தை படித்த ஒரு ஆலிமுக்கா? ஆலிமுக்குன்னு சொன்னால் வலது கையை தூக்குங்க, சாதாரண மனுஷருக்குன்னு சொன்னால் இடது கையை தூக்குங்க. இப்போ இல்லை, நான் கேள்வி கேட்பேன். முதலாவது கேள்வி, அல் குர்ஆன் அல் ஹதீஸ் பற்றிய தெளிவு யாருக்கு இருக்கும்? சாதாரண மனுஷருக்கு ஆலிமுக்கா? ஆலிமுக்கு, நோ டவுட். ஓகே, சொர்க்கம் நரகம் பற்றிய தெளிவான அறிவு யாருக்கு இருக்கும்? ஆலிமுக்கு இருக்கும். ரைட், ஹலால் ஹராம் பற்றிய தெளிவான அறிவு ஆலிமுக்கு இருக்கும். ஓகே தானே? ரைட், அல் குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி அழகா ஓதுறாரு, அதை விளங்குறாரு, அதை அடுத்தாக்களுக்கு டீச் பண்றாரு. ஆலிமா சாதாரண மனுஷனா? ரைட், இஸ்லாமிய வாழ்க்கை முறை இப்படித்தான் வாழணும், குர்ஆன் ஹதீஸ் முறைப்படி வாழணும், அதை எங்கிட்ட பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கணும். ஆலிமா சாதாரண மனுஷனா? இஸ்லாமிய வாழ்முறையை அழகா தெளிவா கிளியரா சொல்றாள் ஆலிமா சாதாரண மனுஷனா? ஆலிம். ரைட், இப்ப வாரன் அடுத்த சைடுக்கு மார்க்கம் படிச்ச ஒரு ஆலிம், ஒரு சாதாரண மனுஷன். ஃபர்ஸ்ட்டுக்கு ஆலிமுக்கு ரைட் ஹேண்டை தூக்கினீங்க தானே, இப்போ லெஃப்ட் ஹேண்டை தூக்குங்க ஆலிமுக்கு. சாதாரண மனுஷனுக்கு ரைட் ஹேண்டை தூக்குங்க. நிறைய பாவம் செய்கிறார் ஒரு ஆலிம், நிறைய பாவம் செய்கிறாரு. அவர் பாவம் செய்ய ஏழுமா ஏலாதா? ஏலாது. ஏன்னா ஆலிம் பாவம் செய்ய இல்லை, லெஃப்ட் ஹேண்டு தான் தூக்கணும். Okay, right. ஒரே கூத்து, பாட்டு கேட்கிற, படம் பார்க்கிற, அப்படி ஒன் டைமா விட்டுறல. ஒரு ஆலிம் இதை செய்ய இயலுமா இல்லை ஒரு சாதாரண மனுஷன் கூட செய்வாரா? ஆலிமுக்கு செய்ய இயலுமா இயலாதா? இயலாது. லெஃப்ட் ஹேண்ட் தானே வசணும். ரைட். உலகத்தில் சரியான ஆசை, எதை கண்டாலும் ஆசை, எல்லாத்தையும் வாங்கணும். இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கிற ஆசை. ஒரு ஆலிமுக்கு இருக்க இயலுமா இயலாவா?
தேவையில்லாம ஆசைப்படுற ஏலா மிச்சம் தேவையில்லாம ஆசைப்படல, ஆசைப்படையிலும் பிரச்சனை இல்லை, ஹலாலா உழைக்கலும் ஹலாலா தேடலும் என்ன வேண்டாலும் வாங்கலும். ஆனா அவரோட அளவுக்கு மீறி ஆசைப்பட இயலுமா? ஏல. அப்ப லெஃப்ட் ஹேண்ட் ரைட். ஒரு ஆலிம் இஸ்லாத்தை படிச்சுக்கிறாரு, ஆனா தாவால அவர் இல்லை, தாவா செய்யறல்ல. அப்ப அது அவருக்கு ஏழுமா ஏழாதான்? ஸோ அப்ப அவர் அழைக்காம ஏலா, அப்படித்தானே? ஜினா, நிறைய பொய் பேசுற, களவு, ஏமாத்துற, துரோகம் செய்யற, இதெல்லாம் ஒரு ஆலிமுக்கு செய்ய இயலுமா இயலாவா? ஏல தானே? கிளியர் ஆகிக்கிறீங்க. இப்போ நன்மையான விஷயங்கள் எல்லாம் ஆலிம் செய்யணும், ஓகே தானே? தீமையான விஷயங்களை ஆலிம் செய்யக்கூடாது. அப்போ allah தஆலா நீதியானவன். அப்போ allah தஆலா யாருக்கு சொர்க்கத்துக்கு கொடுக்கணும்? அப்போ நாங்கள் எப்படி சொர்க்கத்துக்கு போகிறோம்? சரிதானே? allah நீதியானவன், எல்லா ஆத்தலையும் நாங்கள் எடுக்கணும். ஆலிம் தான் இந்த உலகத்தையும் செஞ்சு கஷ்டப்படணும், ஆனால் நாங்கள் சொர்க்கம் போகணும். எப்படி சாத்தியமாகும்? இதெல்லாம் இப்படி கொள்ள ஒரு மௌலவியோட பிரச்சனை என்னன்னு சொன்னா, மீன்காரம் வந்தா முக்காடு போடாம வாரா, மரக்கறிக்காரன் வந்தா முக்காடு போடாம வாரா, வீட்டுக்கு ஆகல் வந்தா முக்காடு போடாம வாரா, ஆனா மௌலவி வந்தா மட்டும் முக்காடை போட்டுட்டு உள்ளுக்கு ஓடுறா. அப்படிப்பட்ட ஆளும் இல்லை, அதே மாதிரி அப்படிப்பட்ட சமூகம் இல்லை. ஹைர், நாங்கள் இன்ஷால்லா பார்ப்போம். சொர்க்கம் போகிற பாதையை நாங்கள் எப்படி விளங்கி வச்சுக்கணும்னு முதலாவது பார்க்கணும். அப்போ தான் எங்களுக்கு சொர்க்கம் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா எல்லாரும் பார்த்துக்கோங்க, நான் விளங்கப்படுத்திக்க போகிறோம் பார்த்துக்கோங்க, போகிறோம் நான் இதை எடுத்துருவேன், அதுக்கு பிறகு நீங்கள் செல்லணும். allah தஆலா குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சரியா? வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அந்த நரக நெருப்பிட எரிபொருள் ஃபியூலிக்குது மனுஷனும் கற்களும். அப்ப நாங்க சரியா? அப்ப allah தஆலா சொர்க்கத்துக்கு போற குரூப்பை சொல்றான். யாரு சொர்க்கத்துக்கு போற allah தஆலா என்ன செஞ்சு வச்சுக்கிறான்? இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வல் முஃமினீன வல் முஃமினாத், ஈமான் கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வல் கானிதீன வல் கானிதாத், allah தஆலாவுக்கு கட்டுப்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத், சகாத் சதகா செய்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத், பொறுமையா இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வல் காஷிஈன வல் காஷிஆத், allah தஆலாவை பயப்படுகின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், சாரி, வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்ன்றது வந்து உண்மை பேசுகிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், நான் மாறி சொல்லிட்டேன். வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத், ஜகாத் சதக்கா கொடுக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத், நோன்பு பிடிக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வல் ஹாஃபிதீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிதாத், அவங்களோட பிறப்பு உறுப்புகளை பாதுகாப்பாக வைத்திருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், வத்தாக்கிரீன அல்லாஹ் கஸீரன் வத்தாக்கிராத், அல்லாஹு தஆலாவை அதிகமாக நினைவுபடுத்துகின்ற திக்ரு செய்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரா, அவர்களுக்காக அல்லாஹு தஆலா மன்னிப்பை ஃபர்கிவ்னஸை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறான். வ அஜ்ரன் அதீமா, அவர்களுக்கு பெரிய ரிவார்டு அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான், நல்ல ரிவார்டை வச்சுக்கிறான். இப்போ எனக்கு சொல்லுங்க பார்ப்போம், அல்லாஹு தாலா யாருக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான்? குயிக்காக சொன்னா தான் செஷன் போகலாம்.
முஸ்லீமா இருக்கணும், மூமினா இருக்கணும்.
ஓகே, வேற யாருக்கு?
அவங்களுக்கு தான்.
நீங்கள் நான் அனுப்பின அந்த நோட்ஸை பார்த்தாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணல, எது தெரியுமா? அதுதான் எங்கள் அண்டர்ஸ்டாண்டிங். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லீமான ஆண்களும் பெண்களும் அவங்க தானே சொர்க்கம் போவாங்க. அப்போ நாங்கள் யாரு? யாரும் செல்லலை, நான் சொர்க்கம் போவேன் செல்லலை. வல் முஃமினீன வல் முஃமினாத், ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும். அப்ப நான் யாரு? அல்லாஹ் தஆலா எப்பயும் குர்ஆன்ல சொல்றா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அல்லாஹ் தஆலா யாருக்கு பேசுறார்? எனக்கு தான். இதை ஃபீல் பண்ணாதான் எனக்கு சொர்க்கம் போயிடும். ஈமான் கொண்டாக்கள் சொல், அவங்க பேத்துக் கொள்வாங்க. அப்ப நாங்க போறோம் போ. எங்கட அண்டர்ஸ்டாண்டிங்ல உள்ள பிரச்சனை தான் எங்களை இந்த லெவலுக்கு கொண்டு வச்சுக்குது. ஸோ இதை நாங்க ஃபீல் பண்ணோம், நான் சொர்க்கத்துக்குரியவன், ஏண்ட வேலைகள் சொர்க்கத்துக்குரியதா இருக்கணும், நான் சொர்க்கத்தை நோக்கி தான் வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சா ஒரு பிரச்சனையும் வராது.
أشهد أن محمدا رسول الله.